வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஒவ்வொரு மனிதனின் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி இன்றியமையாததாகும். இந்த உடற்பயிற்சி என்பது வாழ்க்கையிலே நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய, பழக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய, கடமையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய உணவு உண்ணுதல், குளித்தல், பல் விளக்குதல், பள்ளிக்கு செல்லுதல், பாடங்கள் படித்தல், வேலைக்கு செல்லுதல் என அன்றாடம் அலுவல்களைப் போல இந்த உடற்பயிற்சியையும் நாம் இந்த உடற்பயிற்சியையும் வழக்கமாக பழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை ஐது அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து குறைந்தது முப்பது நிமிடத்திலிருந்து அறுபது நிமிடம் வரை அவரவர்கள் வயதிற்கு ஏற்ப நடைப்பயிற்சியோ ஓட்டப்பயிற்சியோ இல்லை சுவாச பயிற்சியோ செய்து தினமும் முடிந்தவரை மாலை காலை என இரண்டு நேரமும் செய்தால் நல்லது. அப்படி நேரம் கிடைக்காத நேர பட்சத்தில் காலையிலே கண்டிப்பாக ஒரு நாற்பது நிமிடம் நமக்காக ஒதுக்கி இந்த உடற்பயிற்சியை கட்டாயமாக்கி கொள்ளுங்கள். இன்றைய இயந்திர உலகத்திலே லட்சங்களையும் கோடிகளையும் நாம் வைத்திருந்தாலும், எத்தனையோ லட்சியங்களையும் கொள்கைகளையும் நாம் வைத்திருந்தாலும், அன்றாடம் நமது உடல் நிலை ஆரோக்கியமாக நம் உழைப்பிற்கும் உறக்கத்திற்கும் ஏற்றாற்போல் இருந்தால்தான் நாம் நமது சொத்துக்களை வை வைத்திருந்தது மட்டும் பத்தாது, அந்த சொத்துக்களை பயன்படுத்தவும் அனுபவிக்கவும் நமது உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இல்லை என்றால் நாம் அவ்வளவு சொத்துக்களை வைத்திருந்தும் ஒரு புண்ணியமும் புரோஜனமும் இல்லை. உடல்நிலை நன்றாக இருந்தால்தான் நமது உள்ளமும் வாழ்க்கையும் சுற்றத்தாரும் சொந்தமும் சந்தோஷமாக இருக்க முடியும். ஆகவே முடிந்தவரை நேரங்களை ஒதுக்கி உங்களது அன்றாடம் செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்றாக இந்த உடற்பயிற்சியை வழக்கப்படுத்தி கொண்டு, நன்றாக பழக்கப்படுத்தி கொண்டு உடற்பயிற்சியை செய்து ஆரோக்கியமான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு என்று இந்த உலகத்திலே ஒரு துணை யார் என்றால் உங்களது உடல் ஆரோக்கியம்தான். உங்களது உடல் ஆரோக்கியம்தான் உங்களுக்கு துணையாக, இணையாக எங்கு சென்றாலும் உங்களை நோக்கி வரும். ஆக இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் உடற்பயிற்சி என்பது மிக மிக அவசியம். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அன்றாடம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பணிகளிலே மிக மிக முதன்மையாக இன்றியமையாத முக்கியமான பணியாக இந்த உடற்பயிற்சியை பழக்கப்படுத்தி வழக்கப்படுத்தி வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் வெற்றியையும் அடையுங்கள். நன்றி, வணக்கம்.